காற்றில் குப்பைகள் பறக்கின்றன, நீர் மாசுபட்டு விடுகின்றன, மனிதர்கள் சுவாசிக்கும் சுகாதாரமும் இங்கு கனவாக மாறுகின்றன. இவ்வார்த்தை மக்கள் வாழ்வின் சுமைகளை வெளிப்படுத்துகின்றது. ஹாய், நான் உங்கள் இரோஷா. இன்று ஆர்பி தோட்டம் மாளிகாவத்தை கொழும்பு பத்து பகுதியில் வந்துள்ளோம். இங்குள்ள மக்கள் குப்பைகளை கொட்டுவதும் மாசற்ற நீர் மற்றும் அடிப்படை வசதி ஏதும் இன்றாமல் கடும் சிரமத்தில் உள்ளார்கள். இது தொடர்பான காட்சிகள் இதோ.
நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆரோக்கியமான சுற்றாடலை உருவாக்கலாம். உருவாக்க முடியும் என்றால் ஏன் இவ்வளவு காலமாக பல வருடங்கள் கடந்தும் பல தசாப்தங்கள் கடந்தும் ஏன் ஆரோக்கியமான சுற்றாடலை உருவாக்க முடியவில்லை? இது மனிதர்களின் தப்பா, அரசாங்கத்தின் தப்பா? இதற்கான தீர்வினை யாரிடமிருந்து கிடைக்கும் என்பது பொதுமக்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஒரு வசதி இல்லை. சரியாக ரெண்டு குடும்பம் இருக்கு இந்த வீட்டில். அவங்க எலெக்ஷன் எடுக்க முட்டு அதை செஞ்சு தாரேன் இதை செஞ்சு தாரேன்னு எலெக்ஷன் எடுத்தப்ப இந்த பக்கத்துக்குமே இல்லை. ஒருத்தரும் ஆரையும் இல்லை. திரும்பி இந்த வீடு உடஞ்சி போடுற நிலைமைக்கு வெளியே வசதியும் அப்படித்தான். நெரும்பு தொழில் ஒரு பக்கம், குப்பை போட ஒரு இடம் ஒன்று இல்லை. இதில் தான் எனக்கு பிரச்சனை இருக்குது. எங்களோட வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாளைக்கு புழுவுரமாக இருக்குது. அப்படிக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு உதவி பண்ண யாரும் இல்லை.
நான் வந்து இப்போ நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆகுது. இங்கே சரி வார வாரம் வேலைங்க கூடு தந்து பாடு இல்லை சரியான தண்ணி நிறையுது. மழை பெஞ்சா வேற நிறைஞ்சி போட்டு நெரும்பு ஆட்கள் ஊத்தையும் கொண்டு போடுறாங்க. ஆ பள்ளி பின்னுக்கெல்லாம் கொண்டு போடுறாங்க ஊத்த. சரி துப்புரவுத்தனம் இல்லை. ரொலிக்காரன் வந்தாலும் ஊத்தே வீசுறையும் இல்லை. செல்லத்தானே ஒன்றும் ஏன்னு கேட்டோம்னா அப்படியே தண்ணி நிறையுது. எலும்பு ஆறு மணி ஆக போல வீட்டுக்கு இருக்கையெல்லாம் எலும்பு. எங்களுக்கு பார்த்தேன் சார், இந்த இலையெல்லாம் துப்புரவாக்கி தந்தா உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
நாங்கள் இப்போ எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இதே வீட்டில் இருக்கிறோம். இருந்ததுக்கு இது வரைக்கும் வீடு ஒன்று கிடைக்கல எங்களுக்கு. எத்தனையோ அரசாங்கம் வந்துடுச்சு, வந்தும் வேலை இல்லை. இந்த சின்ன வீடு தான் இது எங்களுக்கு. நான் மூணு குடும்பம் மேய்க்கிறோம். இல்லை படுத்துக்க மேலே ஒன்று மேலே டொய்லெட் வசதி இல்லை. மழை பெஞ்சா தண்ணி எல்லா வசதியும் இல்லாமல் நாங்கள் மழை பெய்யறதுக்கு ரோட்டில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. எப்படி சரி இந்த இடத்த நல்லா செஞ்சு வீடு ஒன்று எடுத்து தந்தால் நல்லா இருக்கும். அது இந்த ஜனாதிபதி சரி செய்வாரான்னு எதிர்பார்க்குறோம். இவரும் இல்லாட்டி நாங்கள் யார்கிட்ட போகிறது? யாருமே எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இல்லை இங்கிட்டு.
மற்ற பக்கம் ராகி படுக்கையில் அந்த கிரிக்கையில் நெரும்பு வந்து டெங்கு நோய் வந்து அதில் எங்களோட மகள் ஒன்றும் இறந்து போனாங்க. டெங்கு வந்து வாய்ப்பும் அப்படி போனாங்க. ஏன்னா இந்த மழை காலத்துக்கு நெரும்பு கூடுது வேறையால், அதனால் உயிர் சேதமும் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு முடிவு செய்யணும்.
பொதுமக்களின் கருத்தின்படி நாம் செயல்பட்டால் ஆரோக்கியமான சுற்றாடலை உருவாக்கலாம். சுத்தமான நாடாக, தொழிற்பொருளாக நம் நாட்டை வலுப்படுத்த வேண்டும் அடிப்படையில் இந்த இடத்தை சுத்தம் செய்வோம், சுகாதாரத்தை காப்போம், மக்கள் ஆரோக்கியத்தை வாழ வைப்போம் என்று கிளீன் ஸ்ரீலங்கா இயக்கத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை நாம் அனைவரும் சேர்ந்து தீர்க்க வேண்டும். நினைவில் வையுங்கள், சுத்தமான இலங்கை நம் பொறுப்பாகும்.